பஹல்காம் தாக்குதலுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் பாகிஸ்தானின் 9 இடங்களில் பல்வேறு பயங்கரவாத குழுக்களின் பயிற்சி முகாம்கள் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு ஏவுகணை தாக்குதலில் அழிக்கப்பட்டன. இந்த தாக்குதலில் பயங்கரவாதிகள் மட்டுமே குறிவைக்கப்பட்டன, பொதுமக்கள் யாரும் உயிரிழக்கவில்லை என்று இந்தியா தகுந்த ஆதாரங்களோடு உலக நாடுகளுக்கு உறுதிப்படுத்தியிருந்தது. மேலும் ஆபரேஷன் சிந்தூர் குறித்த செய்தியாளர் சந்திப்பிலேயே இந்தியாவின் பதிலடி பொறுப்பானது, அதிதுல்லியமானது என்றும் பாகிஸ்தானின் ராணுவ நிலைகள் குறிவைக்கப்படவில்லை என்றும் தெளிவுபடுத்தப்பட்டது. மேலும் இந்தியா மீதான எந்த ஒரு தாக்குதலுக்கும் தகுந்த பதிலடி அளிக்கப்படும் என்று வலியுறுத்தப்பட்டது. பாகிஸ்தானுக்குள் இறங்கி அடித்ததை தாங்கிக் கொள்ள முடியாத அந்த நாடு ஜம்மு காஷ்மீர் எல்லையில் தீவிரவாதிகளுடன் பாகிஸ்தான் ராணுவமும் இணைந்து மக்களின் குடியிருப்புகள் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. மேலும் பாகிஸ்தான் இந்தியாவின் 15 ராணுவ தளங்களை குறிவைத்து ஏவுகணைகளை ஏவியது. ஆனால் இந்தியாவின் S-400 வான் பாதுகாப்பு அமைப்பை கொண்டு அதனை முறியடித்தது. இந்தியாவால் சுதர்சன சக்ரா என்று பெயர் சூட்டப்பட்டுள்ள 600 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து விரைவாக நகரும் ஏவுகணைகளை கண்டறியும் வல்லமை கொண்ட இந்த அமைப்பு 400 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளையும் துல்லியமாக தாக்கி வீழ்த்தும் திறன் கொண்டது. இந்திய விமானப்படையின் கட்டுப்பாட்டில் பாகிஸ்தான் மற்றும் சீன எல்லைகளில் நிறுவப்பட்டுள்ளன. இதுதான் நேற்று ஹீரோவாக செயல்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்தியா களத்தில் இறங்கியது. பாகிஸ்தானின் ரேடார் வான் பாதுகாப்பு அமைப்புகள் மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேலின் ஹார்பி ட்ரோன்களை இந்தியா பயன்படுத்தி பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை தகர்த்தெறிந்து பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத், ராவல்பிண்டி, சியால்கோட் நகரங்களிலும் இந்திய ராணுவம் அதிரடி தாக்குதல் நடத்தியது. பாகிஸ்தானின் வர்த்தக தலைநகராக கராச்சி பகுதிகளிலும் இந்தியா வெற்றிகரமாக தாக்குதல் நடத்தியுள்ளது. பாகிஸ்தானின் திடீர் வான்வழி தாக்குதல் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே இந்திய பாதுகாப்பு படைகள் முழுமையான தயார் நிலையுடன் உடனடியாக செயல்பட்டன. இந்தியாவின் அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்பான S-400 எந்த ஒரு ஊடுருவலையும் அனுமதிக்காத வகையில் அசத்தலாக பணியாற்றியுள்ளது. வானில் பறந்து வந்த அனைத்து ஆளில்லா விமானங்களையும் அத்துடன் அனுப்பப்பட்ட சில ஏவுகணைகளையும் துல்லியமாக இடைமறித்து அழித்தது S-400. இதன் காரணமாக ஒரு ட்ரோன் கூட இந்திய வான் எல்லைக்குள் நுழையவில்லை. மேலும் பாகிஸ்தானில் இருந்து இந்தியா நோக்கி வந்த 4 போர் விமானங்களை இந்தியா சுட்டு வீழ்த்தியுள்ளது. பல வசதிகள் கொண்ட பாகிஸ்தான் போர் விமானங்களை இந்தியா வீழ்த்தியுள்ளது. பாகிஸ்தானும் ட்ரோன்களை அனுப்பிய நிலையில் அதனை நடுவானிலேயே இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல்களை இந்திய படைகள் முறியடித்த வீடியோவை வெளியிட்டுள்ளது இந்திய ராணுவம். இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு ட்ரோனை சுட்டு வீழ்த்தும் காட்சி வெளியிடப்பட்டுள்ளது. இந்திய ராணுவம் வெளியிட்டுள்ள பதிவில் பாகிஸ்தான் ஆயுத படைகள் மே 8 மற்றும் 9 2025 அன்று இரவு முழுவதும் மேற்கு எல்லையிலும் ட்ரோன்கள் மற்றும் பிற வெடிமருந்துகளையும் பயன்படுத்தி பல தாக்குதல்களை நடத்தின. ஜம்மு காஷ்மீரில் உள்ள எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் பாகிஸ்தான் துருப்புகள் ஏராளமான போர் நிறுத்த மீறல்களையும் மேற்கொண்டன. பாகிஸ்தான் நடத்திய ட்ரோன் தாக்குதல்கள் திறம்பட முறியடிக்கப்பட்டன. மேலும் போர் நிறுத்த மீறல்களுக்கும் தகுந்த பதிலடி கொடுக்கப்பட்டது. இந்திய ராணுவம் நாட்டின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதில் உறுதியாக உள்ளது. அனைத்து தீய நோக்கங்களுக்கும் பலத்துடன் பதிலடி கொடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.